எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம Malumchampatti கார்பரேஷன் ஏரியாக்குள்ள ஒரு ரெண்டு வீட்டோட அஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கார்னர் சைடு உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் மலுமிச்சம்பட்டி. அந்த மலுமிச்சம்பட்டி ஃபோர் ஜ ஃபோர் ஜங்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜங்ஷன்லேருந்து சரியாக ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ப்ராப்பர்ட்டிங்க ரீச் ஆயிடலாம். கார்னர் சைட்டுங்க. கார்னர் சைட்டு மட்டும் கிடையாது, இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ரெண்டு வீட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இப்போ கட்டின ஆர்சி பில்டிங்க. இன்னொரு பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட் ஷீட் பில்டிங் தான். ரெண்டுமே உங்களுக்கு ரெண்டல் பர்பஸ் தான் இப்போ விட்டுருக்காங்க. ரெண்டல் பர்பஸ் வரைக்கும் சரி, இல்லை நாமளே வந்து சொந்தமாக இருக்கிறதுக்கும் சரி, எல்லா பர்பஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப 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 உங்களுக்கு சூப்பராக இருக்கும். என்ன காரணம்னா மலுமிச்சம்பட்டி வந்து கார்பரேஷன் அறிவிச்சிட்டாங்க. உன்னி பார்த்தீங்கன்னா லேண்ட் வேல்யூ அப்படியே பூஸ்ட் ஆகுங்க. ஸோ நீங்கள் இப்போயே ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அசட்டாக அமையும், இன்வெஸ்ட்மெண்ட் அமையும். அது போக உங்களுக்கு மந்த்லி ஒரு நல்ல ஒரு ரெவன்யூ உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி குறைய சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு ஃபோர் கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலுமிச்சம்பட்டி நாலு ரோட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் முப்பது லட்ச ரூபா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா முடிக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுல்லாமே கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் மலுமிச்சம்பட்டி ஃபோர் கார்னர். அந்த ஃபோர் கார்னர்லேருந்து பார்த்தீங்கன்னா இது சரியாக ஒரு நடந்து போகிற தூரம் தாங்க. சரியாக ஒரு அரை கிலோமீட்டர் கூட உங்களுக்கு வராது. நீங்கள் அவ்வளோ அவ்வளோ கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு வீட்டோட அமைஞ்சிருக்கனால நீங்கள் மாதம் ஒரு ரெவன்யூ பார்க்குறக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி மலுமிச்சம்பட்டி ஏரியாக்குள்ள தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இது வந்து சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடியே இருபது லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இது வந்து சொல்லும் விலை தாங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சுன்னா நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி நே நீங்கள் நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ரேட்டுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. இல்லை இது போக உங்களுக்கு ஏதாச்சும் மலுமிச்சம்பட்டியில் வேறு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் பார்க்குற நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பாக கால் பண்ணுங்க, யாரும் மிஸ் பண்ணிடுவாங்க.